வணக்கம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கம் கொட்டுவீரன்பாளையம் ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் அறுநூற்றி முப்பத்தஞ்சு அடி, ஐநூற்றி ஐம்பது அடியில் ஒன்றரை டெலிவரி போட்டிருக்கோம். மூவாயிரம் watt B L D C motor, hybrid motor, U P V C pipe wire customer provide பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லாமே கொண்டு வந்து போட்டிருக்கோம். பன்னெண்டரை மணி டைமு. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். அறுநூற்றி முப்பத்தி எட்டு வாட்டில் எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷன். மோட்டார் எட்டு புள்ளி ஏழு ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு.
அங்கே எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. அதுதான் தண்ணி பார்க்கணும்.
வோல்டேஜ் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, ஆர்பிஎம் மூணாயிரத்து ஐநூறு போயிட்டுருக்கு. ஃபாரஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா திம்பம் மலைப்பாதையோட மலைக்கு கீழாக்கில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது திம்பம். உங்களுக்கு ஒரு ஒன்றரை ஏக்கர் காடு இருக்குது. போர் பாயிண்ட் பார்க்காமையே வயலில் ஒரு ஐநூற்றம்பது அடி லென்த் இருக்குது. அதில் ரெண்டாக பிரித்து அந்த சென்டர் பாயிண்டில் போர் அவங்களே மொத்தமாக போட்டிருக்காங்க. அறுநூற்றி பத்து அடியில் தண்ணி வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நானூறில் ஒரு கசிவு. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
அதை வச்சு வண்டி அப்படியே நீங்கள் நகர்த்திட்டு போயிடுறாங்க.
மூணு மணி ஆயிடுச்சு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுது. மழை தூறல் அப்படியே சட சடன்னு இறங்கிட்டு இருக்கு. ஒர்க்கு முடிச்சிட்டோம். காங்கிரீட் ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மூவாயிரம் what B L D C motor, A C D C. இது வந்து எட்டு நூற்றி எண்பது மீட்ரு, வாட்டர் பதினாலாயிரம் லிட்ரு பர் ஹவரு. மலைத்தூரல்லே மோட்டார் ஆன் பண்ணி பார்க்குறோம். வோல்டேஜு, ஆர்பிஎம், ஆம்ஸ் ரேட்டிங் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம்.
ஏன் இப்படி விரிச்சிட்டு போட்டு வச்சிருக்கிற?
மழை இதில்
அசிங்கமா சுருட்டி வை, அது எப்படி இருக்கு?
ஆம்ஸ் ரேட்டிங் லைட்டாக இன்க்ரீஸ் ஆகுது.
அட சுருட்டி வைப்பா.
ஆனால் தண்ணி வர தண்ணி கீழே இருக்குது. சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துக்குமே வந்து போட்டிருக்கோம். ஒன் பாயிண்ட் த்ரீ ஆம்ஸ் தான் போகுது. தண்ணி வர வாய்ப்பில்லை.
அதைத்தான் கேட்ட எடுத்து வர்றது.
பேனல் பேனசோனிக் எங்கர் டாப்கான் எட்டு பேனல் சீரியல் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி கெமிக்கல் கொட்டி எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ஃபுல் ஒர்க்கு முடிஞ்சது. டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வண்டியை வெளியே கொண்டு போய் ஆகணும். இல்லை வண்டி மாட்டிக்கும் உள்ள சேத்துல வெளியே கொண்டு போக போகிறோம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். Complete setup, wire, pipe, adapter set, extra materials கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அது போக மீதி என்னவோ அதுக்கான ரேட் மட்டும் கொடுத்துருக்கேன். Okay, bye.